கார்த்திகை தீப விளக்குகளை அடுத்த வருடத்திற்கு இப்படி பாதுகாத்து வையுங்கள். கழுவ கூட தேவை இருக்காது. KarthigaiDeepam முடிந்த உடனேயே அந்த விளக்குகளை அப்படியே பாதுகாப்பாக வைக்காமல் கழுவி மட்டும் வைத்து அப்படியே ஒரு கவரில் போட்டு வைத்து விடுவோம். ஆனால் மிகப்பெரிய தவறு அப்படி செய்வதால் தான். அடுத்த வருடத்திற்கு அதிக பக்குவம் செய்ய வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் அதை அப்படியே கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் இப்படி பாதுகாத்து வைத்தோம் என்றால் அடுத்த வருடத்திற்கு கழுவ கூட தேவை இருக்காது. அந்த அளவிற்கு சுத்தமாக இருக்கும் விளக்கு. KarthigaiDeepam முடிந்ததும் முதலில் அனைத்து விளக்குகளிலும் உள்ள எண்ணெய், திரியச்சம், கரி படிவம் ஆகியவற்றை முழுவதும் அகற்ற வேண்டும். இதனால் அடுத்த ஆண்டு பயன்படுத்தும் போது துர்நாற்றம் வராமலும் விளக்கின் மேல் கருப்பு படலம் உருவாகாமலும் இருக்கும். பித்தளை, வெண்கலம், செம்பு போன்ற உலோக விளக்குகளை சுத்தம் செய்ய புளிநீர், எலுமிச்சை சாறு அல்லது வெந்நீரில் சிறிது சோப்பு கலந்து ஊற வைக்கலாம். மென்மையாக தேய்க்கும் துணி அல்லது தேங்காய் நார் பயன்படுத்தி மெதுவாக தேய்த்து நன்கு கழுவுங்கள். மண் விளக்குகள் என்றால் நீரில் அதிக நேரம் ஊறவிடாமல் வெளிப்புறத்தை மட்டும் ஈர துணியால் துடைப்பது போதுமானது. அதிக தண்ணீர் படும்போது மண் மெலிந்து உடைபடும் வாய்ப்பு அதிகம். கழுவிய விளக்குகளை நிழலில் நன்கு உலர வைக்க வேண்டும். வெயிலில் அதிக நேரம் வைத்தால் மண் விளக்குகளில் விரிசல் விழும். உலோகம் என்றாலும் முழுக்க உலர்ந்த பின்பே சேகரிக்க வேண்டும். உலோக விளக்குகளின் மேல் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கு எண்ணெயை துணியால் தடவி கொள்ளுங்கள். இது ஈரப்பதத்தால் துருப்பிடிப்பதை தடுக்க உதவும் ஒரு நல்ல பாதுகாப்பு படலம். ஒவ்வொரு விளக்கையும் தனித்தனியாக செய்தித்தாள் அல்லது மென்மையான துணியால் மடக்கி வையுங்கள். ஒன்றோடு ஒன்று உரசாமல் இருப்பதால் சுரண்டல் அடிகள் படாமல் பாதுகாப்பாக இருக்கும். ஒரு உறுதியான பெட்டி அல்லது மூடி வைக்கும் பிளாஸ்டிக் டப்பாவில் விளக்குகளை அடுக்கி வைக்க வேண்டும். பெட்டிக்குள் சிறிது பூந்தூள் அல்லது கற்பூர துண்டு வைத்தால் ஈரமும் பூச்சிகள் வராமலும் இருக்கும். அந்த பெட்டியை ஈரப்பதம் குறைவான காற்றோட்டம் உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். சமையலறை அருகில் அல்லது குளியலறை அருகில் வைக்காதீர்கள். ஈரப்பதம் பொருட்களை சேதப்படுத்தும். அடுத்த வருடத்திற்கு பயன்படுத்துவதற்கு முன் ஒரு முறை மீண்டும் துடைத்து எடுத்தால் போதும். நீண்ட நாள் வைக்கப்பட்டதால் படிந்த தூசி முழுவதும் அகலும். புதிது போல் பளிச்சென்று இருக்கும். இவ்வாறாக சுத்தம் செய்து பாதுகாத்தால் உங்கள் கார்த்திகை தீப விளக்குகள் பல ஆண்டுகள் அழகுடனும் புனிதத்துடனும் பயன்படும். சிறிய கவனம் பெரிய பாதுகாப்பு என்பதை கவனத்தில் வைத்து இன்று செய்யும் இந்த வேலை அடுத்த ஆண்டு உங்களுக்கு நேரமும் செலவையும் மிச்சப்படுத்தும். இப்படி மட்டும் செய்யுங்கள். குடும்ப தலைவிகளே, உங்கள் வேலையை ருக்மணி நேரத்திலிருந்து 10 நிமிடராக குறைத்து விடலாம்.